நம்ம வந்து நிற்கிற இடத்துக்கு உலக அரங்கில் அறிமுகமே தேவையில்லைங்க. குற்றாலம் பின்னாடி பாருங்கள், இவ்வளோ பெரிய மலை அழகு. இந்த மலை அழகில் குற்றாலம் தண்ணியில் அந்த இயற்கையில் குளித்து வாழணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் லொக்கேஷன். இல்லைங்க, அந்த குற்றாலத்து பக்கத்தில் ஏதாவது சீசன் ரெண்டல் வர்ற மாதிரி ரெண்டல் இன்கம் கிடைக்கிற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படி நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கரெக்டான வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சுற்றிலும் பாருங்கள், அவ்வளவு லாட்ஜஸ். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் லாட்ஜஸ். ஒரு ஒரு ரூம்ஸுமே பெர் டேக்கு மினிமம் மூவாயிரரூவா, மினிமம் மூவாயிரரூபா வாடகை இருக்குது. ஃபுல்லாக லாட்ஜ். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து ஒரு தூரம். குற்றாலம்னா எங்கே நம்ம நடுக்காட்டுலாம் காமிக்கல, பஸ் ஸ்டாண்டில் நடந்து ஒரு தூரத்தில் காமிக்கிறோம். இதில் டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு ப்ராஜெக்டில் ஒரு இடம் ஒன்று விற்பனைக்கு இருக்குது. நாற்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்கிற சைஸில். இது பிளாட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லோன் கிடைக்கும். வாங்க இடத்த கொண்டு காமிச்சிடுறேன். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், ஏழு மீட்டர் ரோடு, ஏழு மீட்டர் ரோடு. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இது ஃபுல்லாகவே லாட்ஜஸ் தான். உங்களுக்கு எல்லாமே சீசன் ரூம் தான். அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக சீசன் ரூம் தான். இந்த பக்கம் ஃபுல்லாக சீசன் ரூம். இந்த குற்றாலத்தை சுற்றி குறையாமல் ஒரு இரநூறு இரநூத்தம்பது ப்ராப்பர்ட்டிஸ் ஆகுது பஸ் ஸ்டாண்டை சுற்றி இருக்கும். இந்த ஏரியாவில் இந்த ஃப்ரண்டேஜ் நாற்பது அடி நீளம். இந்த வேலிக்கல்லேருந்து ஆரம்பித்து அந்த சோறு முடிகிற வரைக்கும் வருது. ஏன்னா இந்த பக்கம் அந்த வேலிக்கல்லேருந்து ஆரம்பித்து அந்த காம்பவுண்டு முடியுது பாருங்கள், அது வரைக்கும் வருது. அந்த பக்கம் அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த பச்சை கலர் பில்டிங் இருக்கும், அது வரைக்கும் வருது. பேக் சைடு நீ இந்த நீளம் வந்து ஐம்பத்தி ரெண்டு, ஃப்ரண்ட்டு வந்து நாற்பது. சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு சொன்னீங்கன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கிறதுக்கு பணம் இருந்தால் போதும், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தானாக உங்களுக்கு பேங்க் லோன் தருவான். அப்படியே கட்டி கட்டி லாட்ஜ் ஆக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டே இருக்கலாம். இல்லைங்க, நம்ம சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்கோம்னாலும் அதுக்கும் ஏற்ற இடம் தான். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து வீடாக தான் இருக்காங்க. இதுக்கு அடுத்த பேக் சைடு லைன்லையும் பார்த்தீங்கன்னா வீடுகளாகவும் இருக்காங்க. ஸோ லாட்ஜஸ்க்கும் யூஸ் ஆகும், வீடுகளாக கட்டி சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்கனாலும் அதுக்கும் யூஸ் ஆகும். இதுவும் வீடு தான். இந்த கார் நிற்க இல்லைங்களா, இதுவும் வீடு தான். ஸோ நல்ல ஒரு குற்றாலம் கிளைமேட் என்ஜாய் பண்ணியிருக்கிற மாதிரியான ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்குது. லாட்ஜஸ் கட்டி லீஸ் கொடுக்குற மாதிரி ரெண்டல் கொடுக்குற மாதிரி ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்குது. ஒர்த்தபுளான ப்ராப்பர்ட்டி. இதை எடுத்து போடுங்க, கண்டிப்பாக பெரிய சொத்தாக இருக்கும். இதோட ரேட்டு டீட்டெயில்ஸ் தான் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்க நம்ம பேஜை. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, அதுலேருந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும், அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கிற ஒரு நண்பர்களுக்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் குயிக் ப்ராப்பர்ட்டின்னு சொல்கிற இந்த பேரில் நம்மளோட ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. டவுன்லோட் பண்ணிக்கிங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் போட்டுக்கிட்டே இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, என்டையர் இந்தியா முழுக்க ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் விற்கணும்னு சொன்னாலும் கூட என்ன செய்யலாம், தாராளமாக நீங்கள் போஸ்ட் போட்டுக்கலாம். டேரக்ட் பையர்ஸ் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள்.